அனைத்து நல்லுங்களுக்கும் வணக்கம். இது ரவிக்குமாரின் அரசியல் உண்மைகள். இன்றைய உண்மைகளில் நிறைய விஷயங்களை நம்ம பேச போகிறோம். குறிப்பாக சவுக்கு சங்கர் அவரோட கைதை பற்றியும் ஒரு சில விவாதங்களை பற்றியும் நம்ம பேசிட்டு மற்ற தகவல்கள், குறிப்பாக ஜிஎஸ்டி வந்து பெரிய அளவுக்கு வாங்கிட்டு இருக்காங்க மத்திய அரசுன்னு சொல்லிட்டு பஜாஜ் நிறுவனத்தோட தலைவர் பெரிய அளவு குற்றச்சாட்டு சுமத்தியிருந்தாங்க. அந்த குற்றச்சாட்டு டேக் பண்ணி கேரளானுடைய கே காங்கிரஸ் வந்து ஒரு பேஜ் ஒன்று வெளியிட்டிருந்தாங்க. அது பெரிய விமர்சனத்துக்கு உள்ளாகப்படுது. அது என்ன அப்படின்றதையும் பார்த்துட்டு சுற்றி இருக்கக்கூடிய பெரிய நிகழ்வுகளை நம்ம இன்றைக்கி அனலைஸ் பண்ண போகிறோம். இன்றைக்கி கொஞ்சம் இன்ட்ரெஸ்ட்டாக இருக்கும்னு நினைக்கிறேன் நான். ஸோ வீடியோ பொறுத்த மாதிரி நீங்கள் நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வாங்க. மறக்காம பெல் பட்டன் கிளிக் பண்ணி ஆல் ஆப்ஷன்ஸ் கொடுங்க. வீடியோ போகலாம். சவுக்கு சங்கர் அவர்கள் தேனியில் தனியார் விடுதியில் இருக்கும்போது நேற்று காவல்துறை கைது பண்ணாங்க. கரெக்டாக ஒருத்தரை கைது பண்ணணும், இது பழிவாங்கும் நடவடிக்கையா இல்லையா அப்படின்றது ஒரே ஒரு சின்ன எக்ஸாம்பிள் சொல்கிற பாருங்க. பழி வாங்காத நடவடிக்கை அப்படின்னா ஒர்க்கிங் டேவில் கைது பண்ணலாம். ஒர்க்கிங் டேன்னா இப்போ மண்டே, திங்கக்கிழமை, செவ்வாய்க்கிழமை, புதன்கிழமை கைது பண்ணாங்கன்னா ஜாமீனில் வெளியே வந்துடுவாங்க. ஒருத்தரை பழி வாங்கணும் அப்படின்னா வந்து நார்மலாக அரசாங்கம் எப்படி கையில் எடுக்குன்னா வெள்ளிக்கிழமை கைது பண்ணுவாங்க. சனி ஞாயிறு வந்து கோர்ட்டு இருக்காது. அதனால் இது ஒரு மெயின் பேஸ் ஆஸ்பெக்ட் தான். ஸோ ஒருத்தர் பழி வாங்குறாங்கன்னாவே வெள்ளிக்கிழமை போய் கைது பண்ணுவாங்க. இது மொதல் ரீசன் எடுத்துக்கலாம் நம்ம. சரி, அங்கே தேனியில் கைது பண்ணும்போது என்ன பிரச்சனைனா, அவங்க சொல்லப்படுகிறது காவல்துறையில் குறிப்பாக காவல்துறையில் இருக்கக்கூடிய பெண்களை தவறாக சொல்லியிருக்கிறாங்க. அது ஒரு சில பெண்களை வந்து ஒரு தவறாக சொல்லிட்டாரு அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. அதனால் திமுகவில் இருக்கக்கூடிய மகளிர் ஐடி மகளிர் விங்கு இருக்காங்கள, அவங்க வந்து நேற்று கோயம்புத்தூர் வரும்போது எல்லாம் செருப்பை கழட்டி சும்மா வேணாம் அடி அடின்னு அடிச்சிட்டு இருந்தாங்க. ஒரே ஏன்னா இவர் எப்படி இப்படிலாம் பண்ணலான்னு பெண்கள் ஒரே ஆபாசம் அடைஞ்சிட்டாங்க. எப்படி இவர் வந்து காவல்துறையில் இருக்கக்கூடிய பெண்களை வந்து இப்படி தரக்குறைவாக பேசலாம் அப்படின்ற மாதிரி வந்து ரொம்ப கருத்துக்களை முன் வச்சு அவங்கள அடிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. சரி, பெண்கள் இந்த கோபத்துக்கு நான் இன்னொரு வீடியோ பதிவு உங்களுக்கு அவங்களுக்காகவே ஒரு ஸ்பெஷல் வீடியோ பதிவு ஒன்று வச்சுருக்கிறேன், நம்ம போடலாம். அதற்கு முன்னாடி இன்னொரு விஷயம் என்னென்னா, அவர் வந்து அவர் காரில் ஒரு அரை கிலோ கஞ்சா இருந்தது. அது இல்லாமல் அவருக்கு அவர் கூட நண்பர்கள் இரண்டு பேர் இருந்தாங்க இல்லையா, அவங்களுமே வந்து கஞ்சா அடிச்சிட்டு இருந்தாங்க. அதனால் அவர்களையும் வந்து கைது பண்ணிட்டு இருக்கோம் அப்படின்ற மாதிரி வந்து சொன்னாங்க. இந்த கஞ்சா இருக்குது அப்படின்னு சொன்னோடனே இது எப்படி மேட்ச் பண்ணுறாங்கன்னா, இதில் திமுக தரப்பில் ஓஹோ இதில் இது வேறையா அப்படின்ற மாதிரிலாம் வந்து சொல்லியிருந்தாங்க. சவுக்கு சங்கர் ஆர்மி அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஆர்மி இருக்குது. இவங்க என்ன பண்ணியிருக்காங்க, இந்த இமேஜை போட்டு இதுக்கு அதுக்கு சம்மந்தம் இருக்கும் இல்லைங்க அப்படின்னு போட்டிருக்காங்க. என்ன இமேஜ்னு பாருங்கள். இது வந்து இந்த போக்கிரி படத்தில் இவர் வந்து போலீஸு, இவர் வந்து கொஞ்சம் அதை மாதிரி ஹீரோ வந்து இருப்பார். அப்போ ஹீரோ உன்னை கைது பண்ணணுன்னா அந்த கஞ்சா பொட்டலம் போதும், என்ன கஞ்சா பொட்டலம் பாக்கெட்டில் இருக்குன்னு கைது பண்ணட்டுமா அப்படின்னு சொல்லுவாங்கல்ல, அந்த மாதிரி நீங்கள் கைது பண்ணணுன்னா கஞ்சா பொட்டலத்தை வச்சு கைது பண்ணிட்டீங்களான்ற மாதிரியான விமர்சனத்தை வச்சுருக்காங்க.
இது பொறுத்த வரைக்கும் அவர் காரில் அரை கிலோ கஞ்சா பாக்கெட் இருக்குது அப்படின்னோடனே இது எப்படிங்க எல்லாருமே நீங்கள் உண்மையின் நியாயத்தின் அடிப்படையில் அது உண்மைன்னு திமுக தரப்பில் நம்பினாலுமே மீதி எத்தனை பர்சன்ட் நம்புவாங்கன்னு ஒரு பர்சன்டேஜ் எடுத்தீங்கன்னா நீங்கள் சொல்லுங்கள், அது காவல்துறையா ஏவல் துறையான்ற மாதிரி ஒரு கேள்விக்குறி வைப்பாங்க. அது சவு சவுக்கு ஆர்மியை அதை தான் வந்து சொல்ல வராங்க. சரி, உங்களுக்கு ஒரு சின்ன எக்ஸாம்பிள் சொல்கிறேன் பாருங்கள். இந்த வீடியோ பதிவு பார்த்தீங்கன்னா அந்த நிகழ்வு வந்து உண்மையா அப்படின்றத நீங்களே புரிஞ்சுப்பீங்க. அந்த வீடியோ பதிவு நீங்கள் பார்த்து
இங்கே வந்திருக்கிறவர் டிஎஸ்பி ஆகியிருக்கிறார். எங்களுடைய எஸ்ஐ அவர் எனக்கு செக்யூரிட்டி, எங்களோட என்னை அழைத்து கொண்டு போனவர். இன்றைக்கு டிஎஸ்பியாக பதவி உயர்வு பெற்று இங்கே வந்திருக்கிறார். அவருக்கு இருக்கிற திறமை என்னவென்றால் என்ன வேணாலும் செய்யக்கூடிய ஆற்றல் பெற்றவர். ஒருவரை குற்றவாளியாக ஆக்க முடியும், குற்றவாளியிலிருந்து எடுக்கக்கூடிய ஆளும் தெரியும். எனவே.
நேரு அவர்கள் வந்து என்ன சொல்லியிருக்கிறாரு, டிஎஸ்பி அவர்கள், நம்ம பையன் நெல்லவனை குற்றவாளியை ஆக்குவார், குற்றவாளியை நல்லவனை ஆக்குவார் சொன்னாரா இல்லையா? இல்லை சொன்னாரா இல்லையா? அவங்க ஆள் வாக்குமூலம் கொடுத்துருக்கிறாரா இல்லையா? சரி, அதே மாதிரி இன்னொரு கேள்வியும் வச்சுருக்கிறேன் நான். இந்த மகளிர் அமைப்பு வந்து அவ்வளோ ஒரு கோபமும் ரோஷமும் அப்படி பெரிய அளவுக்கு வந்திருக்கிறது. இவர் இந்த சைதை சாதிக் அப்படின்றவர் வந்து எவ்வளோ கீழ்த்தரமாக சொல்லியிருக்கிறான்ற கருத்தை நீங்களே பாருங்க. இந்த வீடியோ பதிவு ரொம்ப நாளாக பேசிகிட்டு இருக்காங்க, நீங்கள் இதையும் கேட்டுருங்களேன்.
இந்த நாலு நடிகை ஒருத்தர் இருக்கிறாளுங்கல்ல, பேர் வர மாட்டேங்குதே, குசுப்பு, நமிதா, முன்னோர்த்திக்கிறாள் யாரு, காயத்ரி ரகுராமன், அப்புறம் இந்த கௌதமின்னு ஒருத்தி. நாங்களும் வடசென்னையில கட்சி வளர்த்தோம். யார் யார் வச்சு வளர்த்தோம் பாத்தீங்கன்னா அந்த கால. ஆனா பிஜேபி இருக்கிற தலைவரா பாத்தீங்கன்னா நாலுமே ஆயிட்டாங்க. இதுல ஒருத்தி சொல்ற அந்த குஷ்பூன்னு ஒருத்தி இப்படி தலையை தூ கையில தூக்கிட்டு தாமரை மலர்ந்தே தீரும் தமிழ்நாட்டில். நான் தான் சொன்னேன், அமித்ஷா தலையிலே மயிர் முளைத்தாலும் முளைக்குமே தவிர தமிழ்நாட்டில் தாமரை மலராது என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். யார்கிட்ட கதை விடுறீங்க? நீ எல்லாம் ஒரு ஆளு. எங்க அண்ணன் எத்தனை முறை இளையர் நான் குஷ்பு போடுகிறார் தெரியுமா? கூட்டத்தை இருங்க, அவங்க திமுக இருந்து.
இந்த வீடியோ பதிவில் என்ன சொல்லியிருக்கிறாரு, கிட்டத்தட்ட ஐட்டம் அப்படின்ற அளவுக்கு வெளிப்படையாகவே சொல்லியிருக்கிறாரு. அது ஒரு போட்டிருக்காங்க, நம்ம நிறைய ஒரு கேவலமான வார்த்தைகளை சொல்லிட்டு ஐயோ நான் அப்படி சொல்லலான்ற மாதிரியான விளக்கங்கள்லாம் சொல்லியிருக்கிறாரு. இதை விட வேறு என்ன கேவலப்படுத்த முடியும்? ஏன் இதுக்கெல்லாம் பொங்கி வரல? ஏன் இதுக்கெல்லாம் வந்து எதுவுமே கோபம் வரல? அப்பப்போ அந்தந்த கட்சிகளை பாதிக்கும் போது அந்த கட்சிகளை இது பண்ணும்போது தான் சொல்கிறேன்னு கோபம் வருது. மற்ற இதெல்லாம் வந்து பொதுப்படியாக பொதுப்படியாக இருக்கும்போது கோபம் வரதில்ல. இல்லை எதான் பாருங்கள், கோபமும் எல்லாமே வந்து அவங்கவுங்க சார்ந்த கோபங்கள் தான் அதிகமாக வருது. சரி, அதை விடுங்க. இன்னொரு சம்பவம் கூட இருக்குது. என்ன அப்படின்னா, சி சங்கர் அவர்கள் கைது பண்ணதுக்கு ஜெயக்குமார் அவர்கள் வந்து அரசினுடைய தோல்வியை வந்து திசை திருப்புறதுக்காக தான் அப்படி பண்ணிகிட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு பாரு. இன்றைக்கி கூட என்ன பண்ணியிருக்காங்க, சென்னையில் திமுகனுடைய பெண் நிர்வாகி, நோட் பண்ணிக்கோங்க, அண்டர்லைன் பண்ணிக்கோங்க, என்னது, திமுகனுடைய பெண் நிர்வாகியினுடைய வீட்டில் புகுந்து வெட்டி இருக்கிறாங்க. நேற்று தான் காங்கிரஸினுடைய மாவட்ட செயலாளர், யார் மாவட்ட செயலாளரை கொண்டாங்க, காங்கிரஸ் தான் ரைட். திமுக பெண் நிர்வாகியை ஒருத்தரை வந்து இப்படி பண்ணியிருக்கிறாங்களே, இதுவுமே வந்து கேள்விக்குறல. இந்த மாதிரியான சம்பவங்களை திசை திருப்புறதுக்காக தான் அரெஸ்ட் பண்ணுறாங்க. அது அரசாங்கனுடைய கையிலாகத்தனம். அப்படி பார்த்தா ஸ்டாலின் அவர்கள் வந்து எங்கள் முதல்வரை வந்து எந்த அளவுக்கு இதை விட மோசமாலாம் திட்டி இருக்கிறாரு. ஒருத்தர் வந்து திட்டிட்டா திட்டி போடுறதுக்காகலாம் வந்து கைது பண்ணாங்க அப்படின்னா என்ன ஆகிறது? கருத்துக்களை பதில் கருத்துக்களை வச்சுட்டு போவாங்க, நீங்கள் இல்லைன்னு ப்ரூவ் பண்ணிட்டு போங்க அப்படின்னா நாங்கள் கா ஸ்டாலினை எத்தனை முறை கைது பண்ணியிருக்கணுன்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஜெயக்குமார் அவர்கள் சொல்கிறதுல ஒரு இது இருந்தது. ஆனால் எனக்குள்ள ஒரு ஆதங்கம் என்ன அப்படின்னா, சவுக்கு சங்கர் அவர்கள் வந்து ஏடிஎம்கே சங்கராகவே ஏடிஎம்கே சார்பாகவே பெரிய அளவுக்கு பேசிட்டு இருந்த அவர் வந்து நேற்று மாலை பதிவில் இவர்கிட்ட கேட்குறாங்க, யார் எடப்பாடி பழனிசாமி அவர்கள்ட்ட கேட்குறாங்க. கைது பண்ணிட்டு காலையிலேருந்து பெரிய ட்ரெண்டாக இருக்குது. சாயந்தரம் வரைக்கும் அவர் என்ன சொல்கிறாருன்னா, எனக்கு ஒன்றும் தெரியல,
சார், சவுக்கு சங்கர் கைதுப்பட்டு அழைத்து வர இடத்துல விபத்து ஏற்பட்டிருக்கு. இதை எதேச்சியா பாக்குறீங்களா? இல்ல அழைத்து வர இடத்துல விபத்து வேற ஏற்பட்டிருக்கு, கைது செய்யப்பட்டிருக்காரு. திமுக த- குறிப்பா தமிழக அரசுக்கு எதிராக நிறைய வலைதளங்களை பேசி வந்தாரு.
இல்லை, இது வந்து எனக்கு இன்னும் அது முழுசாக எனக்கு விவரம் தெரியல. தெரிஞ்ச பிறகு.
அதை பற்றி நான் இன்னும் நான் பார்த்துட்டு சொல்கிறேன், ஆய்வு பண்ணுறன்ற மாதிரி I think நான் தெரிஞ்சுட்டு ஃபுல்லாக பேசுகிறேன்னு சொல்லியிருக்கிறாரு. அப்போ எந்த அளவுக்கு அவுடேட்டடாக இருக்கிறாரோ, இந்த மாதிரியான தகவல்லாம் டக்கு டக்குன்னு அவர் தெரிஞ்சிருக்கணும்ல. என்ன கைது பண்ணியிருக்காங்க, உங்கள் சார்பாக தான் பேசியிருக்கிறாரு, மற்றவங்கெல்லாம் உள்ள ஹெல்ப் பண்ணிகிட்டு இருக்காங்க. சவுக்கு சங்கருடைய ஆஃபீஸில் வேலை செஞ்ச ஒரு மூணு நாலு பேர் கைது பண்ணுறாங்க. அவங்க முன்னாள் சுகாதாரத்துறை அமைச்சர் விஜயபாஸ்கர் போய் ஹெல்ப் பண்ணிவிட்டு அவங்கள வந்து ஜாமீனில் விடுவித்தான்ற மாதிரிலாம் வந்து எக்ஸ்தலத்தில் வந்து போட்டிருந்தார். அதை தாண்டி சவுக்கு சங்கர் அவர்கள் வந்து என்ன சொன்னார்னா, அந்த நீதிமன்றத்திலிருந்து வெளியே வரும்போது திமுக அரசு திருடுவதை நான் தடுக்கிறதுக்காக என்னை வந்து கைது பண்ணுறாங்க, அவங்க திருடுறதை நான் கேட்கறனால இப்படி பண்ணுறாங்க, இதெல்லாம் நான் எங்கே நான் எப்படி வெளியே வர முடியும் நான் பார்த்துக்கிறன்ற அளவுக்கு சொல்லியிருக்காங்க. பட் அவர் மீது பதியப்பட்ட வழக்குகள் என்ன அப்படின்னா, பெண் காவலர்களை அவதூறாக பேசியிருக்கிறான்னு சொல்லிட்டு மூணு நாலு செக்ஷன் வந்து போட்டிருக்காங்க. இதுக்கப்புறம் ஒவ்வொரு வழக்குகளாக உள்ளே வர்றதுக்கு வாய்ப்புகள். ஏன்னா அது வந்து இனிஷியல் வழக்கு, அதுக்கப்புறம் கஞ்சா வச்சிருந்தார் அப்படின்ற ஒரு வழக்கு இருக்கும். இதுக்கப்புறம் ஒன்று ஒன்றா முளைக்க வரும் பாருங்கள் ஒவ்வொரு வாரமாக. இப்போ ஜாமீன் கிடைக்கிற மாதிரி இருந்தது அப்படின்னா அடுத்தடுத்த வழக்குகள் வரும். ஜாமீன் கிடைக்கலன்னா அப்படியே ஹோல்டு பண்ணிட்டு வச்சுருப்பாங்க. இப்போ அடுத்த டார்கெட் வச்சுட்டாங்க இப்போ. பட் வெளியே வந்தாருன்னா இந்த டைம் வேறு லெவலில் இருக்கும்னு நான் நினைக்கிறேன் நான். ஆனால் ஒத்த ஆள் பாருங்கள், எப்பயுமே ட்ரெண்டு தான். வெளியில் இருந்தாலும் பெரிய ட்ரெண்டு தான், ஜெயிலுக்குள்ளே போனாலுமே அவரை பற்றி தான் ஃபுல் ட்ரெண்டிங்காக இருக்குல்ல. அதுதான் ஒட்டுமொத்த மீடியாவையும் தம் பக்கம் வந்து பெரிய அளவுக்கு சவுக்கு சங்கர் வந்து இழுத்து வச்சிருக்கிறார். அதாவது ஏடிஎம்கே சங்கர்னு நான் சொல்லியிருந்தேன், இப்போ சவுக்கு சங்கர் வந்து இழுத்து வச்சிருக்கிறான்றது பெரிய விஷயமா வந்து பார்க்கப்படுது. ஸோ பார்க்கலாம், ஞாயிற்றுக்கிழமை நாளைக்கு திங்கட்கிழமை ஒர்க்கிங் டே பெயில் அப்ளை பண்ணுவாங்க. பெயில் அப்ளை பண்ணுறதுக்கு என்ன மாதிரி ரியாக்ஷன் தெரியல. பட் பதினாலு நாள் நீதிமன்ற காவலில் உத்தரவிட்டிருக்கிறாங்க. இப்போ கோயம்புத்தூர் சிறையில் இருக்கிறார். சரி, இப்போ அடுத்து நம்ம காங்கிரஸினுடைய மாவட்ட செயலாளர் அவர்கள் ஜெயக்குமார் அவர்கள் இறந்து போனார் இல்லையா, அவர் இறந்து போனதுக்கு செல்வ பெருந்தகை காங்கிரஸினுடைய தலைவர் என்ன பண்ணியிருக்கிறாரு, அஞ்சலி செலுத்த போகும்போது அது யாராக இருந்தாலும் சரி, காங்கிரஸினுடைய தலைவர்கள் யாராக இருந்தாலும் சரி, நிச்சயம் இதற்கான நீதிகள் கிடைக்கப்படும் அப்படின்ற மாதிரி வந்து செல்வ பெருந்தகை வந்து பெரிய அளவுக்கு அந்த மரணத்தில் தொடர்புடையவர்கள் யாராக இருந்தாலும் அப்படின்ற மாதிரி சொன்னாங்க. ஆனால் இந்த அடுத்த லெட்டர் கிடைச்சி போச்சு. அடுத்த லெட்டர் அப்படின்னா பிரசன்ட் இருக்கக்கூடிய ரூபி மனோகரன் எழுபத்தி எட்டு லட்ச ரூபாய் வாங்கியிருக்கிறார். கடிதம் வந்து தனது மருமகனுக்கு எழுதியிருக்கிறார், இவங்ககிட்டலாம் இந்த ஃபண்டு வாங்கி பணத்தை வாங்கிருங்கன்ட்டு. கேவி தங்கபாலு அவரு பதினோரு லட்ச ரூபாய் தரணும். அது இல்லாமல் ஆனந்தராஜா நிலத்தில் பிரச்சனை ஏற்பட்டால் நாற்பத்தாறு லட்சம் வட்டியுடன் வாங்க வேண்டும். இது இல்லாமல் இன்னொரு ஒரு நிறைய காங்கிரஸ் நிர்வாகிகளோட பேர் இருக்கிறதா. என்னப்பா அப்படி இப்போ செல்வ பெருந்தகை அவர்கள் சொல்லணும்னு பார்த்தா காங்கிரஸினுடைய மிக முக்கியமான மற்ற ஒரு முப்பது நாற்பது நிர்வாகிகள் உள்ளே போயிடுவாங்க போல் அப்படின்ற மாதிரியான கமெண்ட்டுமே இந்த இடத்துல வந்திருக்கிறது. ஆக்சுவலாக பாருங்கள், அவர் வந்து இறக்கிறதுக்கு முன்னாடியே தெளிவாக இதெல்லாம் எழுதியிருக்கிறாரு, இந்த பிரச்சனை வருது எல்லாமே பக்காவாக தெரிஞ்சிருக்கிறாரு. ஆனால் எங்கேயோ மிஸ் பண்ணிட்டாங்க. ஜஸ்ட் ஒரு நாள் இது எல்லா சம்பவமும் நடக்குது. கரெக்டாக நெக் ஆஃப் the மூமெண்ட்டில் பாவம் மனுஷன் வந்து இப்படி பண்ணிட்டாங்க. சரி, இதில் இன்னொரு மிகப்பெரிய விஷயம் என்னென்னா, நீ பிபிசி செய்தி ஊடகம் வந்து தமிழ்நாட்டில் பன்னெண்டு நாளில், இந்த கடைசி பன்னெண்டு நாளில் மட்டும் நாலு போலீஸினுடைய காவலில் மரணம் ஏற்பட்டிருக்கிறது அப்படின்ற ஒரு தகவலை வந்து சொல்லியிருக்காங்க. என்ன நடந்து கொண்டிருக்கிறது தமிழகத்தில்? இதெல்லாம் வந்து எதிர்க்கட்சிகள் எந்த அளவுக்கு கேட்கணும்ல. எடப்பாடி பழனிசாமி அவர்கள்லாம் வந்து அந்த பெலிக்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு லாக்அப் மரணம் ஆகும்போது திமுக எவ்வளோ சூப்பராக அதை கையில் எடுத்து அதை பெருசாக பண்ணி ஒரு மாதம் அதை பற்றி பேசினாங்க. அந்த பெலிக்ஸ் அவர் தந்தையும் மகனும் அந்த லாக்அப் மரணத்தில் இறந்து போனதை அவ்வளோ அழகாக அதை அரசியலாக்கி பெரிய ஒரு ஆளுங்கட்சிக்கு ஒரு பிரச்சனையாக்கி சின்ன குழந்தைங்களை கூட தெரிகிற அளவுக்கு பண்ணாங்க. ஆனால் நான் திருப்பி அதான் சொல்கிறேன், ஏடிஎம்கே வந்து அவுடேட்டடாக இருக்காங்க அப்படின்றதுல நான் தெள்ள தெளிவாக தெரியுது. இதில் அவுடேட்டட் அப்படின்னா ஏன்னா இப்போ பிஜேபி வந்து அவங்க தேர்தல் பிரச்சாரத்தில் இருக்கிறாங்க, மாநில தலைவர் வந்து அண்ணாமலை அவர்கள் வெளியில் இருக்காங்க, அதனால் கொஞ்சம் இருக்கு. ஆனால் நீங்கள் இப்போ இங்கே வேறு எங்கேயும் எலெக்ஷன் கேம்பிங்கும் போகல, இங்கே தானே இருக்கீங்க. எவ்வளோ சூப்பராக அரசியலாக்கலாம். பன்னெண்டு நாளில் நாலு பேர் நாக்க லாக்அப் மரணம் அப்படின்னும் போது எவ்வளோ சூப்பராக எடுத்திருக்கலாம். பட் இங்கே தான் இந்த ஒரு மிஸ்டேக்குனால தான் திடீர்னு கடைசி சமயத்தில், அதாவது எலெக்ஷன் ஓட்டு போகிற சமயத்தில் ஒரு மாதத்துக்கு முன்னாடி மட்டும் நாங்கள் தான் பிரதான எதிர்கட்சின்னு சொல்லிட்டு எக்ஸ்போஸ் பண்ணுறதை விட ஆரம்பத்துலேருந்தே பண்ணணும். இதை வந்து பிஜேபி ஆரம்பத்துலேருந்தே தன்னை நிலைப்படுத்தி பண்ணதுனால தான் உங்களை விட அவங்க கிராஸ் ஓவர் பண்ணுற மாதிரியான சூழ்நிலை வந்திருக்கிறது. ஸோ இது எல்லாம் இவங்க பண்ணுற மிஸ்டேக். இதே ஒரு ஒரு இமேஜினாக கற்பனையை எடுத்து பாருங்களேன். இப்போ ஏடிஎம்கே ஆட்சி இருக்கும்போது பன்னெண்டு பேர் லாக்அப் ம பன்னெண்டு நாளில் நாலு பேர் லாக்அப் மரணம் நடந்திருந்தால் என்ன நடந்திருக்கு எந்நேரம்? அவ்வளோதான். தமிழ்நாடு பெரிய அளவுக்கான போராட்டம் பெரிய அளவுக்கு வெடித்திருக்குமா இல்லை இருக்குமா இருந்திருக்காதான்? அந்த அளவுக்கு ஒரு டிஎம்கே ஆட்சியில் சின்ன விஷயத்தை கூட அவ்வளோ அழகாக அதை அரசியலாக்கி தன் பக்கத்தை திருப்பி மக்களோட அட்டென்ஷனையும் ஊடகத்தையும் கரெக்டாக தனது கட்டுப்பாட்டுக்குள்ளே வச்சுருந்தாங்க. அது வந்து கரெக்டுமே கூட, எதிர்கட்சிகள்லாம் அதுதான் செய்யணுமே கூட, அழகாக பண்ணி கரெக்டாக ஆட்சிக்கு வந்து உட்காந்தாங்க. பட் ஆனால் இன்று அதை பண்ணியிருக்காங்களான்னா பண்ணல. அதை பண்ணது யார் அப்படின்னா இடையில பிஜேபி கொஞ்சம் பண்ணாங்க. திரும்பியும் இந்த எலெக்ஷன்லாம் முடிஞ்சதுன்னா திரும்பி அவங்க தான் எடுப்பாங்க. ஏடிஎம்கே இன்னும் கொஞ்சம் ஸ்பீடாக இருக்கணும், இந்த ஸ்பீடு சரியில்லை. எப்போ நீங்கள் சவுக்கு சங்கர் கைது பண்ணதே தெரியல, ஆய்வு பண்ணோம் இல்லை நான் பார்க்குறேன்னு சொன்னீங்களோ அப்பயே எனக்கு கொஞ்சம் ஸ்பீடு இன்னும் கொஞ்சம் வேணுமாமன்ற மாதிரி தான், அது இன்னும் கொஞ்சம் ஸ்பீடு வேணும்ல, கரெக்டு தானே. அடுத்து என்னென்னா, நேற்று பஜாஜ் அவர்கள் வந்து மத்திய அரசு மீது பெரிய அளவுக்கு ஜிஎஸ்டி வரியை சுமத்தி இந்த வாகனங்களோட சேல்ஸை வந்து டோட்டலாகவே முடக்கிட்டாங்கன்ற மாதிரி சொன்னதுக்கு இன்றைக்கி கேரளானுடைய காங்கிரஸ் என்ன பண்ணிட்டாங்க, இந்த ஒரு எக்ஸல் அதில் போட்டிருந்தாங்க இந்த ஒரு பதிவு, இங்கே பாருங்கள் நீங்களே. இதில் ரியல் ப்ரைஸஸ் அப்படின்னு போட்டு நார்மலான விலை விஎக்ஸ்ஐ ப்ளஸ் அப்படின்னா மூணு லட்சத்தி இருபத்தையாயிரத்தி நூற்றி தொண்ணூத்தோரு ரூபா ப்ரைஸ் அப்படின்னா அதற்கு ஜிஎஸ்டி மட்டுமே தொண்ணூற்றி ஓராயிரம் ரூபாய் வாங்குறாங்க. செஸ் பார்த்தீங்கன்னா ஆல்மோஸ்ட் பத்தாயிரம் ரூபாய் பக்கம் வாங்குறாங்க. ரோட் டேக்ஸ் முப்பத்தெட்டாயிரத்தி முந்நூற்றி நாற்பது ரூபா. அப்போ மூணு லட்சத்தி இருபத்தையாயிரம் ரூபாய் வண்டிக்கு நாலு லட்சத்தி எண்பத்தி லட்சம் ரூபான்னும் போது இவ்வளோ சேர்ந்து வருது. இன்னும் ஃபைனல்னா இனோவா பாருங்கள், ரியல் ப்ரைஸே பதினாறு லட்சத்தி எண்பத்தெட்டாயிரம் தான் அதனுடைய இனோவா காஸ்ட்டு. ஆனால் விற்கும் போது பார்த்தோன்னா முப்பத்தி ஒரு லட்சம். என்னங்க ஃபிஃப்டி பர்சன்ட் டேக்ஸா சொல்லுங்கள் நீங்களே, ஃபிஃப்டி பர்சன்ட் டேக்ஸ். அதே நடுவில் பாருங்கள் மாருதி ஆல்ஃபா கூட பாருங்கள் எட்டு லட்சத்தி பதினேழாயிரம் ரூபாய், ஆனால் பதிமூணு லட்சத்தி தொண்ணூற்றி மூணாயிரம் ரூபாய் விற்கிறாங்க. அப்போ அவங்க சொல்கிறது கரெக்டு தானே அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. கீழே இருக்கிறது கடைசியில் பாருங்கள், இந்த சிவப்பு கலரில் இருக்கிறது மட்டும் டோட்டல் டேக்ஸ் மட்டும் ஒரு வண்டிக்கு, அதாவது ரியல் ப்ரைஸை விட ஒரு லட்சத்தி நாற்பத்தி ரெண்டாயிரம் ரூபாய். அடுத்து செகண்டு காலமாக அஞ்சு லட்சத்தி நாற்பத்த நாற்பதாயிரம் ரூபாய் டேக்ஸ். எட்டு லட்சம் தான் காரோட விலையே, அந்த சென்ட்ரல் ஆல்ஃபான் இருக்குல்ல அந்த அந்த நான் சொல்கிறேன் நான். அப்போ பதிமூணு லட்ச ரூபாய் விற்கிது. அதை விட இனோவா வந்து பதினாலு லட்ச ரூபாய் கார்னா பதிமூணு லட்ச ரூபாய் டேக்ஸ்ன்னு இருக்காங்க. இதில் அவங்க வெளியிட்டது எல்லாமே கரெக்டு தான். ரோடு டேக்ஸு யார் வாங்குறாங்க? மாநில அரசு வாங்குறாங்க. ஒரு கார் விற்கிறாங்கன்னா ஒரு ரோடு டேக்ஸ் யாருக்கு போகுதுன்னா அந்த இனோவா காரில் ரோடு டேக்ஸ் மட்டும் எவ்வளோ போகுதுன்னா அது அஞ்சு லட்சத்தி இருபத்தி நாலாயிரம் ரூபாய். செஸ் எவ்வளோ? மூணு லட்சத்தி முப்பத்தி ஏழாயிரம் ரூபாய். இது வந்து கேரளாவுக்கு சொல்கிறேன் நான். தமிழ்நாட்டில் இருபது பர்சன்ட், அது வேறு விஷயம், டேக்ஸ் ஒன்றும் அதிகமாக தான் வரும். இல்லை இருபது பர்சன்ட் அப்படின்னா ப ஒரு லட்சத்துக்கு பத்தாயிரம் ரூபாய். அப்போ பத்து லட்சத்துக்கு ஒரு லட்ச ரூபாய், இருபது லட்சத்துக்கு ரெண்டு லட்ச ரூபாய். அந்த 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 மாதிரி கால்குலேஷனில் பேஸில் பிரிப்பாங்க. இதுக்கு முன்னாடி பதினஞ்சு பர்சன்ட் இருந்தது, இப்போ இருபது பர்சன்ட் வந்து கொண்டு வந்துட்டாங்க. தமிழ்நாட்டிலே ரோட் டேக்ஸ் வந்து இப்போ அதிகம் அதிகம் பண்ணிட்டாங்க ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு இருபத்தி நாலில். அப்போ அந்த ரோட் டேக்ஸும் மாநில அரசுக்கு வருது, செஸ்ஸுமே வந்து மாநில அரசுக்கு வருது. ஜிஎஸ்டியில் வாங்குகிற முழு பணமும் மத்திய அரசுக்கு போகுதா அப்படின்னா அறுபத்தஞ்சி பர்சன்ட் பணம் யாருக்கு திருப்பி வருதுன்னா அது மாநில அரசுக்கு தான் வருது. அவங்க வந்து ஒரு கலெக்ஷன் ஏஜென்ட், யார் ஜிஎஸ்டின்றதை வந்து வாங்கி அந்தந்த மத்திய அரசுங்களுக்கு நிலுவைத் தொகையை வந்து கொடுத்துட்றாங்க திருப்பி. ஸோ பணம் வாங்குறவங்க ஒருத்தர், அனுபவிக்கிறவங்க ஒருத்தர், கெட்ட பேர் போய் சேர்ற இடம் ஒருத்தர், ஒன்று ஒன்று. ரெண்டாவது விஷயமா, இப்போ மாநில அரசு எல்லாமே ஒவ்வொரு மாநில அரசும் ஒவ்வொரு பிரதிநிதி இருக்காங்க. இந்த பிரதிநிதிகள்லாம் சேர்ந்து தான் அந்த ஜிஎஸ்டிக்கான வரியை ஃபிக்ஸ் பண்ணுவாங்க. அப்படி இந்த பிரதிநிதிகள்லாம் போய் உட்காரும்போது இல்லை இல்லை எங்கள் மாநில அரசு வந்து பாதிக்கப்படுது, மக்கள் பாதிக்கப்படுறாங்க, அதனால் இந்த கா இந்த ஜிஎஸ்டி கொஞ்சம் குறைச்சிக்கிறோம் அப்படின்னு கூட முடிவு எடுக்கலாமே ஒன்று. இரண்டாவது, இவ்வளோ மக்கள் மீது அக்கறை இருக்கிற மாநில அரசுகள் எப்படிங்க நீங்கள் ரோட் டேக்ஸே வந்து அநியாயத்துக்கு அஞ்சு லட்ச ரூபா பக்கம் நீங்கள் போடுறீங்க அப்படின்னும் போது நம்ம என்ன சொல்கிறது, ஒரு பதினாறு லட்ச ரூபா விற்கிற காரில் அஞ்சு லட்ச ரூபா ஒரு ரோட் டேக்ஸு, செஸ் ஒரு மூணு லட்சம், மொத்தம் எட்டுலேருந்து ஒம்பது லட்சம். இதற்கு முன்னாடி ஜிஎஸ்டி இல்லாத முன்னாடி என்ன இருந்தது? ஸோ இவ்வளோ நம்ம பேசுகிறோமே அப்படின்னு பார்க்கும்போது இந்த சார்ட்டை நீங்கள் பார்க்குறீங்கல்ல, ஜிஎஸ்டிக்கு முன்னாடி என்ன அப்படின்னா எக்ஸைஸ் டியூட்டி பன்னெண்டு புள்ளி ஐம்பது பர்சன்ட்டு, வேட்டு பதினாலு பர்சன்ட்டு, ரோட் டேக்ஸ் தனி, மோட்டார் வெஹிக்கிள் டேக்ஸ் தனி, என்சிசிடி ப்ளஸ் ஆட்டோ செஸ் தனி, அது இல்லாமல் இதெல்லாம் சேர்த்து இருபத்தெட்டு, அப்புறம் சென்ட்ரல் ஜிஎஸ்டி மட்டும் ஒம்பது பர்சன்ட் தனியாக வாங்கினாங்க. இப்பயும் அதே தான் நடக்குது. அவங்க ஜிஎஸ்டி தனியாக வாங்கி அந்த முப்பத்தஞ்சு பர்சன்ட் மீதி எல்லாத்தையும் யாருக்கிட்ட போய் சேருது? மாநில அரசுக்கு தான் போய் சேருது. அந்தந்த மாநிலத்துக்கு தனித்தனியாக வர்றதுனால கொஞ்சம் சேர்த்தி வாங்குறாங்க. அதாவது சேர்த்தி வாங்குறாங்கன்னா நீங்கள் லாஸ்ட்டு பர்சன்டேஜ் பாருங்கள், நாற்பத்தஞ்சு பர்சன்ட்டாக இதுக்கு முன்னாடி ஜிஎஸ்டிக்கு முன்னாடி சேம் தான் வந்திருக்கு, அதே பர்சன்டேஜ் தான் உங்களுக்கு கிட்டத்தட்ட வந்திருக்கும். ஸோ இதில் இன்னும் கொஞ்சம் தெளிவு, அதாவது மக்கள்கிட்ட அந்த ஜிஎஸ்டி பற்றின புரிதல். இப்போ நம்ம ஜிஎஸ்டி வாங்குகிறோம் அப்படின்னா முழுசாக வந்து மத்திய அரசு அனுபவிச்சுக்குது, இந்த ஜிஎஸ்டிக்கும் மாநில அரசுக்கும் சம்மந்தமே இல்லை அப்படின்ற ஒரு புரிதலோடு தான் இன்னுமே அரசியல்வாதிகள் எல்லாமே வந்து நினச்சிட்டு இருக்காங்க. அதுதான் உண்மையும் யதார்த்தமும் கூட. ஆனால் ஒரு ஜிஎஸ்டி அப்படின்னா அதில் மாநில அரசோட பங்கும் மாநில அரசுக்கும் வருவாய் இருக்கிறது. மாநில அரசு விரும்பி தான் அந்த கூட்டத்தில் வைக்கிறாங்க. இன்னும் ஒரு சில மாநில அரசுகள் என்ன பண்ணுறாங்கன்னா ஜிஎஸ்டி ஃபிக்ஸ் பண்ணுறதுக்கு மேலே அடிஷ்னல் வரியும் போட்டு வாங்குறாங்க. இதெல்லாம் ஒரு அரசியலுக்காக பேசப்படுகிற வசனங்கள். இவ்வளோ அக்கறையாக இருக்கிற மாநிலங்கள் ஜிஎஸ்டியில் எங்கள் மாநிலத்துக்கு மட்டும் ஸ்பெஷலாக ஏதாவது மக்கள் கஷ்டப்படுறாங்க வேணான்னு குறைங்கன்னு கேட்டாங்கன்னா பரவாயில்லையே, கொஞ்சம் நியாயமாக இருக்குமே. இல்லை பெட்ரோல் டீசல் இருக்குல்ல, அதை கொண்டு போயிட்டு சரி அதில் சேர்த்தி ஆட்டோமேட்டிக்காக அதில் இருக்கிற வேணால் மாநில அரசு தனியாக வரி போட்டுக்குது, மத்திய அரசு தனியாக வரி போட்டுக்குது, எல்லாமே அதுக்கப்புறம் போட முடியாது ஜிஎஸ்டிக்குள்ளே கொண்டு வந்துட்டாங்கன்னா அது எல்லாமே குறையுமே. அதுவாவது பண்ணுறாங்கன்னா அதுவுமே பண்ணல. ஸோ இதை யார் மீது யாரும் குறை சொல்லி ஒன்றும் பிரயோஜனம் இல்லை. ஒருவேளை காங்கிரஸ் ஆட்சிக்கு வந்ததுன்னா நம்மளுக்கு பாதி வழியில் பெட்ரோல் டீசல் கிடைப்பதற்கு வாய்ப்புகள் இருக்குது. ஏன்னா காங்கிரஸோட தேர்தல் அறிக்கையில் சொல்லலை, ஆனால் திமுகவுடைய தேர்தல் அறிக்கையில் சொல்லியிருக்காங்க ஒரு பெட்ரோல் விலை முப்பத்தஞ்சு ரூபாய்க்கும் நான் பிரச்சாரத்தில் அதான் சொல்லியிருக்கேன். அப்படி வேணால் வாய்ப்புகள் இருக்குது, பார்க்கலாம். அப்போ வேணால் அந்த ஜிஎஸ்டியை முழுமையாக நீக்கிறேன்னுலாம் சொல்லியிருக்காங்க. ஜிஎஸ்டி முழுமையாக நீக்கினா திரும்பி மாநில அரசு மட்டும் என்ன பண்ணும், வரிகளை போட தானே செய்வாங்க, வேறு வழி இல்லையே. அடுத்து பிரியங்கா காந்தி அவர்கள் என்ன பண்ணியிருக்காங்கன்னா, பெரிய அளவுக்கான ஒரு குற்றச்சாட்டை சுமத்திருக்கிறாங்க. கோவிட் நைன்டீன் இருக்கு இல்லையா, கோவிட் நைன்டீன் வேக்சின் தயாரித்த அந்த நிறுவனம் வந்து ஐம்பத்தி ரெண்டு கோடி பிஜேபி கொடுத்துருக்காங்கன்னா எப்படி கொடுத்துருப்பாங்க? ஏற்கனவே அதன் மீது அலைஜிருப்ப குற்றச்சாட்டு, ரேரான பக்க விளைவுகள் வருதுன்னு ஒரு பக்கம் சொல்லப்படுகிற போது ஐம்பத்தி ரெண்டு கோடி எதுக்காக கொடுத்தாங்க, அது முதல்ல எங்களுக்கு காரணங்கள் சொல்லுங்கள் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. அதே போல் அல்ஜசீரா பத்திரிகைகள் வந்து என்ன சொல்லியிருக்காங்கன்னா, பிரைம் மினிஸ்டர் பொறுத்த வரைக்கும் கிளியராக டேஞ்சரஸ் கேம் விளையாடிட்டு இருக்கிறாரு இந்த எலெக்ஷனில். இந்து வெர்சஸ் முஸ்லீம் அப்படின்ற ஒரு கேம், அவன் வந்து அதாவது இந்து தரப்பில் வந்து பிஜேபியும் முஸ்லீம் தரப்பில் வந்து எல்லா எதிரிகள் போகிறோம் வந்து சித்தரித்து பேசிகிட்டு இருக்கிறாரு. இது வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு டேஞ்சரஸ் கேம் வந்து தற்போது இருக்கக்கூடிய அரசியல் சூழ்நிலை வேறு எப்பவுமே இல்லாத அளவுக்கு நிகழ்ந்து கொண்டிருக்கிறதுன்ற ஒரு குற்றச்சாட்டை வந்து வைத்திருக்காங்க. அதே போல் இமாச்சல் பிரதேசம் இருக்கு இல்லையா சார், உத்தரகாண்ட். உத்தரகாண்டில் என்னென்னா ஆயிரத்தி நூற்றி ஏழு ஏக்கரா பக்கம் ஃபாரஸ்ட் எரிஞ்சு போச்சான். உத்தரகாண்ட் பக்கத்தில் தான் பனிமலை இருக்கிறது. இந்த ஹீட்னால பனி உருகி இன்னும் பெரிய அளவுக்கான பாதிப்புகள் ஏற்படும்னு சயின்டிஸ்ட் வந்து எச்சரிக்கை கொடுத்துருக்காங்க. அந்த கர்நாடகாவில் ரேவண்ணா அவர்களுடைய பாலியல் குற்றச்சாட்டு இருக்கு இல்லையா, நேற்று அவரை கைது பண்ணியிருக்கிறாங்க அவங்க அப்பாவை. சரி, இப்போ என்ன கேட்குறாங்க நிர்மலா சீதாராமன் அவர்கள்னா, இந்த சிடியும் ஆடியோ எல்லாமே வந்து இந்த இந்த வீடியோ எல்லாமே காங்கிரஸ் அரசுக்கு ஒரு வருஷத்துக்கு முன்னாடியே கிடச்சிருச்சு. இவங்க எல்லாமே இந்த தேர்தலுக்காக வெயிட் பண்ணுறாங்கன்னும் போது இப்போ ஓராண்டுக்கு முன்னாடியே நீங்கள் ஏன் அதெல்லாம் பண்ணல, நீங்கள் காத்திருந்ததுக்கான அரசு என்னென்னா அது அரசியலுக்காக நீங்கள் காத்திருக்கீங்களான்ற மாதிரி வந்து சொல்லியிருக்காங்க. மகாராஷ்டிராவில் ஒரு சீனியர் காங்கிரஸ் லீடர் வந்து என்ன பண்ணியிருக்கிறாரு, அந்த வேடி டிவார் அப்படின்ற ஒருத்தர் வந்து விஜய் வேடி டிவார் வந்து என்ன சொல்லிட்டாருன்னா, அந்த இருபத்தி ஆறு பதினொன்று அந்த மும்பை தாக்கல் நடந்தது இல்லையா, மும்பை தாக்குதலில் வந்து ஒரு சீனியர் ஐபிஎஸ் ஆஃபீஸர் ஒருத்தர் வந்து ஹேமந்த் கார்கரே வந்து இறந்து போயிட்டார். அவர் அவர் இறந்து போனது புல்லட்டால். ஆனால் அந்த கசாப்பை தான் கொன்னுட்டானா அப்படின்னா கசாப்லாம் கொல்லலை, அதான் தீவிரவாதி கசாப் இருக்கால அவன் வந்து இந்த ஐபிஎஸ் ஆஃபீஸரை கொல்லலை. ஆர்எஸ்எஸ்ல இருக்கக்கூடிய முக்கியமான நபர்கள் இவங்க என்ன பண்ணிட்டாங்க, இந்த ஐபிஎஸ் ஆஃபீஸரை பிடிக்காதனால கூட்டத்தில் இருந்து இவங்க சுட்டுட்டு கடைசியில் அவன் மேலே வந்து பழியை போட்டிருக்கிறாங்க. அதனால் அந்த ஆர்எஸ்எஸ்லேருந்து சுட்ட நபர்களுக்கு தான் இப்போ வந்து பதவி உயர்வு சீட்டெல்லாம் கொடுத்துருக்குறாங்க அப்படின்ற ஒரு குற்றச்சாட்டை டமார்னு போட்டாங்க. இவர் சொன்னதையும் வந்து பிஜேபி எப்படி எடுத்துக்கிறாங்கன்னா, அப்போ கசாப் சுடலை, அப்போ நீங்கள் பாகிஸ்தானுக்கு ஆதரவாக நீங்கள் பேசுகிறீங்க, அப்போ வந்து குண்டு மட்டும் வந்து விழுந்தது இருக்குன்னா நீங்கள் என்ன வந்து பேசுகிறீங்க அப்படின்ற மாதிரியான குற்றச்சாட்டை முன் வைக்கிறாங்க. ஸோ பார்க்கலாம், ஃபைனலாக அதிர்ச்சிகரமான ஒரு தீர்ப்பு ஒன்று பார்த்துட்டு போயிடலாம். இந்த தீர்ப்பு என்ன அப்படின்னா, இப்போ கணவன் வந்து என்னை வந்து ரேப் பண்ணிட்டார், என்னோடய அனுமதி இல்லாமல் செக்ஸ் வச்சுக்கிட்டாங்க அப்படின்ற மாதிரியான குற்றச்சாட்டு அடிப்படையில் ஒரு தீர்ப்பு ஒன்று கொடுக்குறாரு. பதினஞ்சு வயசுக்கு மேலே இருக்கக்கூடிய யாராக இருந்தாலும் சரி கணவனால் கற்பழிக்கப்பட்டார் அப்படின்ற ஒரு கேஸ் இனிமேட்டு எடு எடுபடாது, அது வந்து கற்பழிப்பு அல்ல அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. இவர் சொன்ன தீர்ப்பு எல்லாமே கரெக்டு தான். இப்போ பதினஞ்சு வயசுக்கு மேலேனா இங்கே திருமண வயது சட்டம் என்ன?
இருபத்தி ஒன்று பெண்களுக்கான திருமண வயது சட்டம் அப்படின்னும் போது இந்த சட்டம் வந்து பெரிய அளவுக்கு பேசிகிட்டு இருக்காங்க. இது எங்கன்னா மத்திய பிரதேசத்தில் நடந்தது. மத்திய பிரதேச ஹைகோர்ட்டில் இந்த தீர்ப்பு வந்து சொல்லியிருக்காங்க. பதினஞ்சு வயசுக்கு மேலே அப்படின்றவர் சொன்னது தான். இன்னொரு விஷயம் கூட என்ன சொல்லியிருக்காங்கன்னா, சப்போஸ் பெண்களுடைய அனுமதி, அதாவது இயற்கைக்கு மாறான உள்ளுறவுகள்லாம் வந்து நாளைக்கு கேஸ் ஃபைல் பண்ணால் கூட அது கணவனால் பண்ணார் அப்படின்னா அது வந்து தப்பு கிடையாது, அது வேறு வழி இல்லை அப்படின்ற மாதிரி வந்து சொல்லியிருக்காங்க. இந்த ஒரு மாறுபட்ட இந்த தீர்ப்பு வந்து பெரிய அளவுக்கு பேசப்பொருளாக இருக்கிறது. உலக லெவலில் இருக்கக்கூடிய மீடியாலாம் அதை வந்து பேசிகிட்டு இருக்காங்கன்னா பாருங்களேன். அதாவது இப்போ ஏன்னா நிறைய கேஸ் வந்து போயிட்டுருக்கு. கணவன் வந்து இல்லீகலான செக்ஸ்லேயே டார்ச்சர் பண்ணுறாரு, இல்லை இயற்கைக்கு மாறான உறவுகள்லாம் அந்த மேற்கொண்டான்ற அந்த அந்த மாதிரியான கேஸ் எல்லாம் இது மாதிரி எடுபடாது, அது கணவன் செய்தால் சரிதான்ற மாதிரி வந்து சொல்லியிருக்காங்க. கெனாட் நான் கன்சென்ட் not needed அப்படின்ற ஒரு வார்த்தையை வந்து சொல்லியிருக்காங்க. Not a rape, நான் கன்சென்ட் not needed அப்படின்ற ஒரு வார்த்தையை வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ இன்றைக்கு ஓரளவுக்கான தகவலை கவர் பண்ணி நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ரவிக்குமார் அரசியல் உண்மைகள். நன்றி, வணக்கம்.